2.75 சென்ட் லேண்ட் ஏரியாலேயே இவ்வளோ சூப்பராக வீட்டை Plan பண்ணி கட்ட முடியுமான்னு ஆச்சரியப்படும் வகையில் வீட்டை சூப்பராக Plan பண்ணி கட்டியிருக்காங்க. 2 கார் நிப்பாட்டுற அளவுக்கு பெரிய Car Parking, 16க்கு 16 அடியில் GROUND FLOORல ஒரு Living Hall, அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் அதே சைஸில் living hall, kitchen cum dining, 3 பெட்ரூம்ஸையுமே 16க்கு 10 அடியில் கொடுத்து மூணுலேயுமே 5க்கு 10 அடி சைஸில் பெரிய Attached Bathrooms, அது போக Outside Bathroom, தனியாக வாஷ் ஏரியா, ஃப்ரண்ட்டில் பால்கனின்னு வீட்டை சூப்பராக Plan பண்ணி செமி ஃபர்னிஷிங் ஹவுஸாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது கிழக்கு பார்த்த சைட். வீட்டோட மெயின் டோரை வடக்கு பார்த்தபடி கொடுத்துருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா 2.75 சென்ட், அதாவது 1200 ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து 30 அடி அகலமாகவும் 40 அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து 1900 ஸ்கொயர் ஃபீட்டில் GROUND FLOOR ஃபஸ்ட் ஃப்ளோருன்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். ப்ரௌன், ப்ளூ, எல்லோன்னு மல்டி கலரில் ஸ்ட்ரைப்ஸ் அண்டு டெக்ஸ்டர் கொடுத்து எலிவேஷனை நீட்டாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. எலிவேஷனுக்கு மேட்சிங்காக ஃப்ரண்ட் காம்பவுண்ட் வால்லையும் டெக்ஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸில் லேசர் கட் டிசைனில் பெரிய மெட்டல் கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே போர்ட்டிகோ, சைஸ் 28க்கு 11. வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக ஜலமுறையில் போர் போட்டு பக்கத்தில் Water Sump கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோ பெருசாக இருக்குது. இதில் 2 காரை நிப்பாட்டிக்கலாம். Car Parking அடுத்து 7க்கு 5 அடி சைஸில் தனியாக வாஷ் ஏரியா Plan பண்ணி உள்ள வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது Outside Bathroom, size 5க்கு 4, இந்தியன் டாய்லெட் டைப். போர்ட்டிகோக்கு பார்த்தீங்கன்னா வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி வடக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் Living Hall, size 16க்கு 16. தரைக்கு முழுவதும் 4க்கு 2 அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் வச்சுருக்காங்க. சவுத் சைடில் ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர்கேஸ் பில்ட் பண்ணி படிக்கட்டு கீழே ஃப்ளூட்டட் பேனல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பெரிய டிவி யூனிட் செஞ்சுருக்காங்க. அதிலே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ்க்காக கீழே பேஸ் கேபினெட்ஸும் சைடில் டால் கேபினெட்டும் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டுக்கு பக்கத்தில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கிளாஸ் டோர்ஸோட பூஜா கேபினெட் செஞ்சுருக்காங்க.
சீலிங்கில் சென்டரில் ஜிப்சம் போர்டில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. படிக்கட்டு கீழே கபோர்ட் ஒர்க் செஞ்சு உள்ள யூபிஎஸ் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. சைஸ் 16க்கு 10. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் கபோர்டும் அது போக சைடு வால்லையும் ஒரு பெரிய கபோர்டு கொடுத்துருக்காங்க. Attached Bathroom சைஸ் 10க்கு 4, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கிற கிச்சன் வித் டைனிங் ரூம் கென்றாரோ. இதோட டோட்டல் சைஸ் 16க்கு 8. கிச்சனில் எல் ஷேப்டு டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து அதுக்கு மேட்சிங்காக சிங்கையும் கிரானைட்டில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப் கீழே பிவிசியில் ஃபுல்லாக பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. டேபிள் டாப் மேலே கிளாஸ் டோர்ஸோட ஓவர்ஹெட் கேபினெட்ஸும் சைடில் அதே கிளாஸ் டோர்ஸோட நிறைய டால் கேபினெட்ஸும் கொடுத்துருக்காங்க. மேலே எல் ஷேப்டு லாஃப்ட் செல்ஃப் கொடுத்து பூராதுக்குமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது டைனிங் ஸ்பேஸ். கார்னரில் hand wash basin with base கேபினெட்டோட கொடுத்துருக்காங்க. இது மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர் கேஸ். படிக்கட்டுக்கு டார்க் கலரில் கிரானைட்டும் லைட் கலரில் டைல்ஸ் கொடுத்து சைடு ஹேண்ட் ரயில ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. FIRST FLOOR land ஆன உடனே ஃபேமிலி Living Hall சைஸ் 16க்கு 16. GROUND FLOOR Living Hall மாதிரியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் லிவிங் ஹாலில் பெரிய டிவியும் செஞ்சுருக்காங்க.
அடுத்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் என்ட்ராரோம். சைஸ் 16க்கு 10. Attached Bathroom size 10க்கு 5. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து நார்த் சைடில் அமைஞ்சிருக்கிற தேர்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. சைஸ் 16க்கு 10. இந்த வீட்டில் மூணு பெட்ரூம்ஸையுமே ஒரே மாதிரி 16க்கு 10 அடி சைஸில் கொடுத்துருக்காங்க. Attached Bathroom சைஸ் 10க்கு 5. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். அடுத்து ஹாலில் இருந்து Front Balcony என்ட்ராரோ. ஸ்டீல் டோர் மாட்டியிருக்காங்க. பால்கனி சைஸ் 29க்கு 8. இந்த வீடு Coimbatore டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் Karamadai யில் டீச்சர்ஸ் காலனி அடுத்து காந்தி நகரில் லொக்கேட்டாக இருக்குது. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price 65 lakhs. Price வந்து negotiable. மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.